சாபங்கள் வந்து பழிக்க போய் தான் கண்ணகி சபித்தால் மதுரை எரிஞ்சது. ஆண் பாவம், ஆண்கள் பாவம் செய்ய பிறந்தவர்கள், பெண் சாபம் போட்டுக்க பிறந்தவர்கள். ஏன்னா ஆண் வந்து பாவம் செய்யப்படுகிறான். யாரால் பாவம் செய்யப்படுகிறானோ ஒரு பெண்ணால் பாவம் செய்யப்படுகிறான். தன் வீட்டில் சபை நிறைய கல்யாணம் கட்டி ஒரு எடுத்துட்டு வந்த ஒரு பெண்ணுக்கு அவன் துரோகம் பண்ணானா அது வந்து ரொம்ப பெரிய சாபமானது. நம்ம உடம்பில் உள்ள டிஎன்ஏ வந்து நம்ம மூதாதையர்களோட டிஎன்ஏ ஒத்து போயே வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் அங்கே தொடங்கிய தப்பு தான் பெண் சாபம் 7 ஜென்மத்துக்கும் நம்மளுக்கு வந்து விடாது. பார்க்குற பெண்களை வந்து அசிங்கப்படுத்துதல், திருட்டு பழி கெட்டுதல், அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த பெண் குமுறுறது வந்து உங்கள் வீட்டில் வேலை இல்லாத திண்டாட்டம், வேலை பார்க்குற இடத்தால் திருட்டு பட்டம்லாம் உங்களுக்கு.
திருமணம் முடிஞ்சு ஒரு பொண்ணு வீட்டுக்கு வர்றா, அந்த பொண்ணை சரியா நடத்தலை, சரியா கவனிக்கல, மாமியார் கொடுமைப்படுத்துறாங்க, தற்கொலை வரைக்குமே போறவங்கலாம் இருப்பாங்க. அந்த பெண் கொடுக்கக்கூடிய சாபம் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்?
அந்த பெண்ணுடைய மன வலி வந்து அவள் தன் உடலை இழக்க தயாராயிட்டா. உடல் ஊனமும் இதுவும் தான் மென்டலி வீக்கான குழந்தைகள், அறிவு வளர்ச்சி கம்மியான குழந்தைகள் உருவாகக்கூடியதாக இருக்கும்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நாடி ஜோதிடர் திருமதி ஜெயந்தி ரவி அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
மேம், பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாபங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக ஒருத்தங்க யாராவது எதாவது பண்ணிட்டாங்கன்னா வயிறெறிஞ்சு நீ நாசமாக போயிடுவே, விளங்கவே மாட்டேன், இந்த மாதிரிலாம் சாபம்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த சாபம்லாம் கண்டிப்பாக பலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், சாபங்கள் வந்து பழிக்க போய் தான் கண்ணகி சபித்தால் மதுரை எரிஞ்சது.
ம்,
பாஞ்சாலி சாபத்தால் போரே மகாபாரத இதிகாச போரே நடந்தது. நிறைய சாபங்கள், பத்தினி சாபமும் சரி, எந்த இதாக இருந்தாலும் ஒரு பெண் வந்து தன் மனப்பூர்வமாக உணர்ந்து உள்ளழுத்தத்துடன் அவள் வந்து வெளியேற்றுற சாபங்கள் கண்டிப்பாக பலிக்கும். அவள் வந்து உண்மைத்தன்மை உள்ளவளாகவும் நல்ல தன்னுடைய எந்த தொழில் செய்தாலும் அதை நேர்மைத்தன்மையுடன் பண்ணுற ஒரு பெண்ணாக இருந்தால் அவள் வந்து சாபங்கள் பலிக்கும். இந்த சொசைட்டிக்கு, இந்த சமுதாயத்துக்கு அவள் கெடுதல் இல்லாத ஒரு பெண்ணாக அவள் மனசாட்சிப்படி நடந்துக்கிட்டு இருந்தானா, அவள் குழந்தைத்தனம் மாறாத ஒரு வெகுளித்தனம் உள்ள பெண்ணுக்கு வந்து அந்த சாபத்தை கொடுக்கக்கூடிய வரம் கொடுக்கும்.
கண்டிப்பாக. குறிப்பாக அந்த சாபம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்கள் மட்டும்தான் வந்துட்டு அதிகமாக அந்த பெண் சாபம் பொல்லாதது, ஐயோ பாவம் பெண் சாபம் கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்கள்லாம் சாபம் கொடுத்தா பலிக்காதோ, பாவமா ஆண்கள்லாம்?
<laughs> அது நீங்களே சொல்லிட்டீங்க. ஆண் பாவம், ஆண்கள் பாவம் செய்ய பிறந்தவர்கள், பெண் சாபம் போட்டுக்க பிறந்தவர்கள். ஆண் சபிக்கிறதை விட பெண் சாபம் தான் அதிகமாக உங்களுக்கு பழித்தல். இதிகாசம், புராண கதைகள் எல்லாமே பெண் சாபத்தினால் உருவாக்கப்பட்டது தான் நிறையவே. ஆண் சாபத்தால் உருவாக்கப்பட்டது கிடையாது. ஆண் வந்து சபிக்கக்கூடிய நிலைமையில் இல்லை. ஏன்னா ஆண் வந்து பாவம் செய்யப்படுகிறான். யாரால் பாவம் செய்யப்படுகிறானோ, ஒரு பெண்ணால் பாவம் செய்யப்படுகிறான். ஒரு பெண் வந்து தூண்டுனா அவன் வந்து பாவத்துக்குரியது காரியங்களை செய்வான். நான் அப்போ நீங்கள் சொல்வீங்க, அப்போ பெண் தூண்டினா தான் அவன் செய்வானா, அந்த ஒரு இது இருக்கும் இல்லையா? பெண் தூண்டினா தான் செய்ய முடியும். ஒரு பெண்ணினுடைய வயிற்றிலிருந்து தான் அவன் உதயமாகிறான். பெண்கிட்ட இருந்து தான் அவன் வந்து சங்கமமும் நடக்குது. அப்போ ஒரு பெண் தான் அவனுடைய ஆசைகள், இந்த உலகங்கிற ஆசைக்குள் ஒரு அம்மா வந்து உள்ளு கூடுறா. அப்புறம் உலகம்ங்கிற ஆசைக்குள் இன்னொரு பெண் வந்து சங்கமிக்கிறாள். இப்போ இந்த இது வந்து ஒரு ஆணை வந்து இச்சைப்படுத்துவதற்கும் இந்த உலகத்து மேலே ஆசை வருவதற்கும் அம்மா தான் காரணமாக இருக்கிறா. அப்புறம் மனைவி இல்லாட்டா எதிர்பாலினர் மேலே ஒரு ஈர்ப்பு அது. அப்போது அந்த பெண் தானே அதை எல்லாமே ஆக்டிவேட் பண்ணுறா. இப்போ ஆதாம் ஒருத்தர் இருக்கும்போது அமைதியாக இருந்த உலகம் அப்படியே இருக்குது.
ஆமா.
அந்த பெண்ணான ஏவாள் வரப்போய் தான் அந்த உலகத்தில் இதெல்லாம் நீ ஆக்டிவேட் பண்ணலாம், இந்த பழம் இருக்கு நீ சாப்பிடாம இருக்கியே, இந்த பூ இருக்கு முகர்ந்து பார்க்காம இருக்கியே அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளுக்கும் அவள் வந்து ஆசைகள் உருவாக்குறாள். அப்போ அந்த அவன் அந்த பாவத்தை செய்யாமல் இருக்கும்போது அவன் ஆயுள் நல்லா இருந்திருக்கு, அவன் ரொம்ப காலம் வாழக்கூடியதாக இருக்குது, தியான நிலையில் இருந்திருக்கான். அப்போ அவன் வந்து அந்த பழங்கள் அந்த பொருட்களை பயன்படுத்தும் போது அந்த பாவத்தை தூண்டக்கூடிய செயல்களை செய்ய சொல்பவள் பெண்ணாக இருக்கிறாள். அதனால பெண் சபிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறாள். அவ சொன்னான் இவன் செய்கிறான். அவனுக்குன்னு ஒரு சுயபுக்தி. அவனுக்கு இப்போ ஒரு திருமணம் ஆகிற வரைக்கும் ஒரு ஆண் வந்து லக்ஸரியா இந்த வீடு வேணும், வாகனம் அப்படி சொல்லிட்டு ரொம்ப அதீத ஆசையெல்லாம் இருக்காது. போட்டி மனப்பான்மையே அந்த ஆணுக்கு இருக்காது. நண்பனோடு சுற்றி கொண்டு ஜாலியாக இருப்பான். எப்போ திருமணம் ஆகுதோ அப்போ தான் அந்த பெண் உனக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, நம்மளுக்கு 2 குழந்தைங்க இருக்குது, அதுக்கு சேர்க்கணும்.
அதுக்கு பேரு பொறுப்பு வர்றதுன்னு சொல்லுவாங்கல்ல.
<laughs> அது பொறுப்பாக இருந்தாலும் அவ வந்து தூண்டுறா இல்லையா, ஒரு ஆசையை வந்து அந்த பொறுப்புங்கிறதே இங்கே வந்து ஆசை தூண்டுதல் தான். ஒழுங்கா வேலைக்கு போ. அப்போ அது இருந்த அதுக்காக தானே ஏவாளை படைச்சார் கடவுள். அந்த ஆண் வந்து ஆக்டிவேட் ஆக மாட்டேங்கிறான். அந்த ஆணை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக பெண்ணை படைக்கப்பட்டது மாதிரி.
ஓகே.
ஓகேங்களா? அப்பங்கும்போது அந்த அந்த பெண்ணால் அவன் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுனால சாபங்கள் எல்லாமே பெண்ணை சேர்வதாகவும், பாவம் செய்வதை ஃபுல்லாக ஆண்கள். இவன் ஆக்டிவேட் ஆகும்போதே அதீத ஆக்டிவேட் ஆயிருந்தான்.
ம்.
இந்த ஆக்டிவேட் ஆகும்போதே இவன் வந்து அவ சொல்கிறது எல்லாமே அவனுடைய வீரியம், தைரியம் இதெல்லாமே அவனுக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் அவன் தியான நிலையில் இருக்கான். ஒரு பெண் வந்து அதை இது பண்ணும்போது அவனுக்கு அதிகமான உணர்ச்சிகள், உணர்வுகள், கோபங்கள் எல்லாமே அதுதானே ஆணுடைய தன்மை. அந்த ஆண் தன்மையை அவன் வந்து வெளியே எடுத்துகிட்டு வரும்போது அவனால் ஏற்படக்கூடிய பாவங்கள் வந்து சாபமாக மாறுகிறது. அவன் ஒரு பெண்ணுக்கு பாவம் செய்வான். அவனுடைய உணர்வுகள் அதெல்லாமே ஆக்டிவேட் ஆகும்போது அவன் ஒரு பெண்ணுடைய வலிகளையோ கோபங்களையோ எதையுமே ஒரு மனம் சார்ந்த விஷயம், உடல் சார்ந்த விஷயத்தையும் அவன் யோசிக்க மாட்டான் பெண் சைடுலேருந்து. அப்போது அவன் அந்த செயல்பட ஆரம்பித்த உடனே அவனுக்கு வந்து அந்த ஆண் தன்மை வந்து அதிகப்படுத்தும் போது கோபம், வீரியம் எல்லாமே அவனுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அப்பங்கும்போது அவன் செய்கிற தைரியம் வந்து யோசிக்காமல் பண்ணுற விஷயம். பெண் என்பவள் யோசிப்பவள், ஆண் என்பவள் யோசிக்காமல் டக் டக்குன்னு ஒரு இது. அதுக்கு தான் பெண் மந்திரியாகவும் ஆண் வந்து அரசனாகவும் இருக்கிறான். அதனால அவன் வந்து செய்யும்போது அந்த காரியம் ஒரு பெண்ணை நோகடிக்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய செய்யும்போது அவர் உணர்வுகளை இது பண்ணுற மாதிரி அது வந்து பாவமாக மாறுகிறது.
கண்டிப்பா. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெண் சாபங்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரு விதவை வந்து சாபம் கொடுக்குறாங்க, திருமணமான பெண்கள் சாபம் கொடுக்குறாங்க, ஒரு கர்ப்பிணி பெண்கள் சாபம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான சாபங்கள் என்ன செய்யும்? அந்த குடும்பத்தையும் அந்த வம்சத்தையும் என்ன பண்ணும்?
அதாவது சாபங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா கணவனுடைய சுகங்களை இழந்து ஒரு பெண் வலிச்சுக்கிட்டு இருப்பாள், ரொம்ப வலியில் இருப்பாள். அந்த கணவன் வேற ஒரு பெண்ணுடன், அவளும் ஒரு பெண், வேற பெண்ணுடன் அவன் வந்து இருப்பான். அப்போ இவ வந்து ஒருத்தி ஏங்கிக்கிட்டு இருக்கிற தன்மை வந்து இவள் ஏக்கத்தை இவளுடைய பசிக்கு உணவு இல்லைங்கும் போது அவள் சபிப்பது கண்டிப்பாக பலிக்கும். ஓகேங்களா? இந்த சாபம் ரொம்ப கொடுமையான சாபம். ஒரு பெண்ணை வந்து சரியாக அவன் பயன்படுத்த தெரியாமல் அவன் வேற பெண்ணை பயன்படுத்தினானா தன் வீட்டில் சபை நிறைய கல்யாணம் கட்டி ஒரு எடுத்துட்டு வந்த ஒரு பெண்ணுக்கு அவன் துரோகம் பண்ணானா அது வந்து ரொம்ப பெரிய சாபமானது. அந்த சாபம் ரொம்ப வலிமையானது. இந்த சாபங்கள் இந்த பெண்ணுடைய திருமண வாழ்க்கை கரெக்டாக இல்லைன்னா அவன் வம்சத்தில் அடுத்த அளவுள்ள ஜெனரேஷன் உள்ள பெண்கள் ஃபுல்லாகவே தவறான நோக்கில் போகும் பெண்ணாக இருக்கும். இவன் எந்த பெண்ணால் இவன் வந்து தன் இல்லற பெண்ணை வந்து துன்புறுத்தானோ அப்போ தன் இன பெண் தன்னுடைய மகளோ இல்லாட்ட பேத்தியோ அவங்க வந்து அதில் பாதிக்கப்படுவாங்க. அவங்க ஒன்று தவறாக போக வேண்டியிருக்கும், இல்லாட்டா இல்லற சுகமே கிடைக்காமல் இருக்கும்.
மேம், எனக்கு என்ன டவுட்னா, தப்பு செஞ்சது நான், தண்டனை எனக்கு தான் வரணுமே ஒழிஞ்சு என்னுடைய சந்ததிகள் பாதிக்கப்படுறதுனால எனக்கு என்ன வரப்போகுது சொல்லுங்க. அப்ப நான் தப்பு செஞ்சுட்டு நான் பாட்டு, ஆமா நான் செஞ்சேன் நான் போயிட்டேன், பின்னாடி வரவங்க தானே அனுபவிக்க போறாங்க.
அப்படி உடனே உடனே தப்புக்கு பரிகாரம் கொடுத்துட்டாங்கனாலே உலக சுழற்சியே இருக்காது இல்லையா? ஒரு உடனே உனக்கு இது தண்டனை அப்படின்னா பயந்துட்டு எல்லாருமே ஒரு இறைவன் இருக்கிறான் நம்மளுக்கு தண்டிப்பான். நீங்க ஒரு தவறு ஒரு ஆண் தவறு பண்றான்னா வேறில் தோன்றிய ஒரு கிருமி வேறு யாரா இருக்கும், மூதாதையர்களாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
அந்த மூதாதையர்களுக்குள்ள தன்மை வந்து அந்த மூதாதையர்கள் அதீதமான ஆண் தன்மையுடன் இருந்திருப்பாங்க, தாங்குற ஆதிக்கத்துடன் இருந்திருப்பாங்க. அதில் வந்து நிறைய பெண்களுடன் இதாக இருந்திருப்பாங்க. அந்த பெண்ணுடைய, அதாவது ஒரு ஆண்கிற ஆதிக்கத்தில் இருக்கிற ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுடன் சேரும்போது அந்த பெண் அந்த ஆணை அடக்கும் பெண்ணாக இருப்பாள்.
அடக்கும் பெண்ணாக இருக்கும்போது அவர் வந்து அந்த ஆண் தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக வேல்யூ குறைஞ்சு அந்த பெண் வந்து டாமினேட்டிங்கில் வருவா. அந்த குடும்பத்தில் தான் என்ன ஆகும்னா அடுத்த வர ஜெனரேஷன் வந்து பெண்ணை துன்புறுத்தலாக மாறும்.
ஓகே. ம்.
ஒரு பெண்ணால் வரக்கூடிய, அப்போது இந்த பெண் வந்து ரொம்ப டாமினேட்டிங்காக ஒரு பெண் மூதாதையர்களை உருவாகியிருக்கா இல்லையா, அந்த பெண்ணால் தான் அந்த வம்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிவை நோக்கி போய்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தம். அந்த அந்த வேர் தான் நம்மளுக்கு என்ன ஆகும், அந்த வேரில் வந்து உள்ள கிருமி தான் நம்ம பேத்திகள் எல்லாமே அவஸ்தைப்படுறது. இது ரொட்டி, இது வந்து டிஎன்ஏ மாதிரி நம்ம உடம்பில் உள்ள டிஎன்ஏ வந்து நம்ம மூதாதையர்களோட டிஎன்ஏ ஒத்து போயே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் அங்கே தொடங்கிய தப்பு தான் பெண் சாபம் 7 ஜென்மத்துக்கும் நம்மளுக்கு வந்து விடாது. எத்தனை பிறப்பெடுத்தாலும் அந்த பெண் சாபம் வந்து 7 பிறப்புக்கும் வராது. அப்போ நம்ம மூதாதையர் 7 பிறப்புக்கு முன்னால் செய்த தவறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு அப்புறம் தான் முடியும்.
ஒருவேளை அந்த மூதாதையரே 7வது பிறப்பா வந்து அதை திரும்ப அனுபவிப்பாங்கல்ல.
அதுதான் அந்த அது அனுபவிப்பாங்க. விதைகள் விழுந்து முளைப்பதும் அந்த இதுதானே. அதனால அந்த வேற இதாகும்போது அந்த மரம் பட்டு போகும்.
கண்டிப்பாக, கண்டிப்பா.
அந்த பட்டு போனால்தான் அந்த சாபம் நீங்கும், வம்சத்தலை
கண்டிப்பாக. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெண் சாபம், ஒரு பெண் வந்து ஒரு சாபம் கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பம் என்ன மாதிரியான கஷ்டங்களை அனுபவிக்கும்? திருமண தடைகள், குழந்தை பேர் இல்லாம, சரியான வேலை கிடைக்காம போறது, இந்த கணவன் மனைவி பிரிவு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்துமா?
ஆமாம். அதாவது ஒவ்வொரு பெண் சாபமும் ஒவ்வொரு விதமான இது. எல்லாருக்கும் ஒரே விதமான பெண் சாபங்கள் உருவாகாது. அதாவது ஒரு பெண் வந்து விடோவாக இருப்பாள், அவளை ஏமாற்றி அண்ணன்மார்கள் பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு அவன் பிள்ளைகளையும் அந்த பெண்ணையும் விட்டுருவாங்க. அப்போ அந்த பெண்ணுடைய வம்சத்தில் வந்து அந்த அந்த அண்ணன்மார்களுடைய வம்சத்தில் ஃபுல்லாகவே சொத்து சேகரிப்பு இருக்கும். ஆனால் அந்த ஒரு கணவன் மனைவி உறவுகளோ திருமணமோ நடக்காமல் தவிப்பார்கள்.
ம்.
திருமண தடைகளே வராது. ஏன்னா அந்த பெண் வந்து தன் குழந்தைங்களை வச்சுட்டு தன் குழந்தைய வளர்க்க முடியாமல் தன் கணவரை இழந்துட்டு அல்லல் படும்போது அவங்கக்கிட்ட இருந்து பறித்த காசுல அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது இந்த பெண் வட்ட அந்த கணவன் இழந்த தன்மை வந்து இந்த குடும்பத்தில் கணவனே அமையாமல் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பாக கொடுப்பாங்க. அந்த சாபம் வந்து ரொம்ப கொடுமையான சாபமாக இருக்கும். அதே சமயம் கணவன் இழந்த அந்த பெண்ணால் உருவாக்கப்பட்ட சாபம் அதே குடும்பத்தில் நிறைய விடோஸ் உருவாகுவாங்க.
ஓகே. ம் ம்.
அதனால இந்த ஒரு விடோ பெண்ணை வந்து நம்ம அந்த காலத்தில் விடோ பெண்களை, அதாவது கைம்பெண்களை வந்து பாதுகாக்க தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அண்ணன் தம்பிங்க வந்து பாதுகாப்பாங்க. அவங்க குழந்தைங்களுக்கு பொண்ணு பார்த்தலிருந்து எல்லா திருமண சடங்குகளும் பண்ணி அந்த பெண்ணை வந்து கஷ்டமே படாமல் அவள் வேற யார்ட்டையும் புலம்புறதுக்குள்ள நம்ம தான் பாதுகாக்கணும் அப்படி சொல்லிட்டு அவள் பாதுகாப்பாங்க. அந்த பெண் வந்து மனம் இளகி அந்த அண்ணா குடும்பத்துக்காகவோ இல்லாட்டா மாமியார் குடும்பத்துக்காகவோ தன்னை ஒத்துழைச்சி அவள் வந்து நான் இந்த குடும்பத்துக்கு பாக்கியப்பட்டவள் அப்படி சொல்லிட்டு அவள் செய்யும்போது அது வந்து சமமாக போய்விடும். எப்போ வந்து அந்த பெண்ணை துன்புறுத்தி அவளுடைய சொத்துக்களை பராமரிப்போம், அது ஒரு பெரிய சாபம், அது திருமண பாக்கியத்துக்கு குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது. இன்னொரு சாபம் வந்து நம்ம வீட்டுக்கு வேலை பார்க்கும் வேலை பெண்களை, வேலைக்கு பார்க்குற பெண்களை வந்து அசிங்கப்படுத்துதல், திருட்டு பழி கெட்டுதல், அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த பெண் குமுறுறது வந்து உங்கள் வீட்டில் வேலை இல்லாத திண்டாட்டம், வேலை பார்க்குற இடத்தால் திருட்டு பட்டம்லாம் உங்களுக்கு இப்போ பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க, நல்ல வசதியாக இருக்குது, ஆனால் எனக்கு நான் தப்பே பண்ணலை, என்கிட்ட திருட்டு பட்டம் போட்டாங்க, அந்த மாதிரி இருக்கிறத மூதாதையர்கள் வந்து அந்த பெண்களை வந்து தவறான ஒரு இவ இந்த மாதிரி தானே, இவ பணம் இல்லாமல் இதை எடுத்திருப்பா அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு அடிமையான வேலைகள் அதிகமான ரொம்ப வேலைப்பளு அதிகமாக கொடுத்துட்டு சம்பளம் கம்மியாக கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணுற குடும்பத்தை வேலைவாய்ப்பு இல்லாத திண்டாட்டங்கள் உருவாகும்.
கண்டிப்பாக.
வம்ச வழியாக அது உருவாக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சாபங்கள் வந்து அதே மாதிரி காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி ஒரு பொண்ணு இல்லை பல பெண்களை ஏமாற்றிட்டு அப்புறம் கல்யாணம் கட்டுறது ஒரு பெரிய பணக்கார இடத்து பெண்ணாக கல்யாணம் கட்டும்போது இவன் சொத்தளிப்பாக அந்த பெண் சாபம் சொத்துக்களை அழிக்கும். அவன் வந்து சொத்துக்கள் சூதாட்டத்தை இழக்கிறது, இந்த மாதிரி இழந்து தன் வம்சத்தில் அதான் அந்த வம்சத்துடைய அழிப்புகள் வந்து சொத்தழிப்புகளாக மாறிவிடும். இந்த மாதிரி நம்ம வந்து எதை நம்ம இது பண்ணுறோமோ அது வந்து நம்மளுக்கு சாபங்களாக இப்படி இந்த வேலை இல்லாதது இதெல்லாமே இதனால் உருவாக்கக்கூடியது.
திருமணம் முடிஞ்சு ஒரு பொண்ணு வீட்டுக்கு வர்றா, அந்த பொண்ணை சரியா நடத்தலை, சரியா கவனிக்கல, மாமியார் கொடுமைப்படுத்துறாங்க, தற்கொலை வரைக்குமே போறவங்கலாம் இருப்பாங்க. அந்த பெண் கொடுக்கக்கூடிய சாபம் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்?
இப்போ வந்து அந்த திருமணம் அந்த பெண் வந்து எப்படி சாகதுக்கு துடிக்கிறாளோ, எவ்வளவு அந்த குடும்பத்தில் ஊனமுற்ற பெண்கள் ஆண்கள் பிறக்கக்கூடியதாக இருக்கும். அந்த பெண்ணுடைய மன வலி வந்து அவள் தன் உடலை இழக்க தயாராயிட்டா. தன் உடலை இழக்க தயாராகி தன் மனசும் உடலும் இழக்கும் போது அங்கே சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் ஆகும், மென்டலி வீக்கான ஒன்று இதாக இருக்கும், இல்லாட்டா உடல் அங்க உறுப்புகள் வந்து ஸ்பாயில் ஆகும். இந்த மாதிரி மருமகளை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துதல். மருமகளுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கொடுமைப்படுத்துனா உடலால் துன்புறுத்தல் ஒன்று இருக்கும். சில பேர் வந்து மருமகளை தப்பாக போன மாதிரி கதையெல்லாம் கட்டுவாங்க. அந்த கதை கட்டும்போது அந்த வீட்டு நீங்கள் உங்கள் வீட்டு பெண்களுக்கு அந்த பேர் திரும்ப ரிப்பீட் ஆகும். பெண்களுக்கு வரும், இல்லாட்டா பேத்திகளுக்கு வரும். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப கொடூரமான விஷயம் வந்து வந்த மருமகள், அது ரொம்ப ரொம்ப பவ்யமாக அடக்கமாக இருக்கிற மருமகளை வந்து கொடுமைப்படுத்தும் போது உடல் ஊனமும் இதுவும் தான் மென்டலி வீக்கான குழந்தைகள், அறிவு வளர்ச்சி கம்மியான குழந்தைகள் உருவாகக்கூடியதாக இருக்கும்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.